Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் பெருங்கற்கால கல்வட்டம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம். இந்த எல்லா காலத்திலையும் பிறப்புன்னா இறப்புன்னு உண்டு. ஆனால் பெருங்கற்காலத்தில் அந்த இறந்தோர்களுக்கு பல்வேறு சடங்கு சம்பிரதாயங்கள், புதைப்பு முறைகள் இருக்கு. அதில் இந்த கல்வட்டம் குறித்து எடுத்து சொல்லுங்க.
இப்போ நம்ம பெருங்கற்காலம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பெரிய கற்களை கொண்டு அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த மக்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பெருங்கற்காலத்தை ஆங்கிலத்தில் நம்ம மெகாலித்திக் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கிரேக்க சொல். இதை வந்து இரண்டா பிரிக்கலாம். மெகா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், லித்தோ லித்திக் அப்படின்னா அது கல் அப்படின்னு அர்த்தம். இந்த பெரிய கற்களை கொண்டு இறந்தவர்களுக்காக அமைக்கப்படும் ஒரு அமைப்பு தான் இந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த அமைப்புகள். இதில் நம்ம கல்வட்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழகம் எங்கும் காணப்படும் ஒரு பண்டைய கால ஈம சின்னம். இந்த கல்வட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இதோட அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இறந்தவங்களை ஒரு இடத்துல புதைச்சு அவங்க புதைச்சதுக்கான அடையாளங்களை அந்த இடத்துல ஏற்படுத்துறதுக்கு நிறைய கற்களை கொண்டு அவங்க ஒரு அடையாள சின்னத்தை வைப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்வட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய இடம் வகிச்சிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இறந்தவங்களை முதுமக்கள் தாலிக்குள்ளே வைத்தோ, இல்லை ஈம பேழைக்குள்ளே வைத்தோ, இல்லை நாலு பலகை கற்களை மண்ணில் அடுக்கி மண் சரியாதபடி அந்த குழி அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு சுற்றிலையும் நிறைய பெரிய பெரிய கற்களை, உருண்டையான கற்களை சுற்றிலும் வைப்பது தான் நம்ம கல்வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஆங்கிலத்தில் ஸ்டோன் சர்க்கிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அமைப்பு நம்ம தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாலையும் பல இடங்கள்ல இருக்குது. அதே சமயம் உலக எங்கிலும் இதுக்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் பிரான்ஸில் இந்த கல்வட்டத்தை பார்க்கலாம், இங்கிலாந்தில் பார்க்கலாம், அயர்லாண்டில் பார்க்கலாம், ஸ்காட்லாண்டில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பல நாடுகளில் இந்த கல்வட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்திருக்கு. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வட்டத்திலேயே சில மாறுபட்ட வகைகளும் நமக்கு இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி முதுமக்கள் தாலியுடன் கூடிய கல்வட்டம், ஈம பேழையுடன் கூடிய கல்வட்டம், கல் பதுகையுடன் கூடிய கல்வட்டம். கல் பதுகை அப்படிங்கிறது நம்ம ஸ்லாப் ஸ்டோனை மண்ணுக்குள்ளே வைப்பாங்க. அந்த நாலு சைடு வச்சு மண் சு மண் சரியாமல் இருக்கிறதுக்காக அந்த ஸ்லாப் ஸ்டோன் வைப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு மூடு கல்லை வைத்து சுற்றிலும் கற்களை அடுக்கிடுவாங்க. இது வந்து நம்ம கல் பதுகையுடன் கூடிய கல்வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இரண்டு அடுக்குகள் கொண்ட கல்வட்டமும் இருக்குது. இப்போ நம்ம தமிழகத்தில் கல்வட்டம் அப்படிங்கிறது எங்கெல்லாம் காணப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப அவசியம். இப்போ நம்ம புதுக்கோட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதுக்கோட்டையில் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நம்ம கல்வட்டம் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் சித்தன்னவாசல் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்துல அந்த மலை அடிவாரத்தில் நம்ம கல்வட்டத்தை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான பல இடங்கள்ல நம்ம கல்வட்டம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவகங்கை சைடு நிறைய இடத்துல கல்வட்டம் பார்க்கலாம். பொருந்தல், கொடுமணல், இந்த மாதிரியான பல்வேறு இடங்கள்ல நமக்கு கல்வட்டம் அப்படிங்கிற அமைப்பு எக்கச்சக்கமாக நமக்கு கிடைக்கிது. இது தமிழகத்தில் ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரியான ஒரு சில மாற்றங்கள் அதில் வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போது வட தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற கற்கள் எல்லாமே ஒரு வெள்ளை நிறத்து கற்களை தான் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுவே தென் தமிழகத்துக்கு வர வர லாட்ரேட் அப்படிங்கிற செம்பூரான் கல்லை அவங்க பயன்படுத்துகிறாங்க இந்த கல்வட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்காக. இந்த கல்வட்டம் அமைப்பு அப்படிங்கிறது பண்டைய காலத்தில் மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பாக இருந்திருக்கு. இந்த கல்வட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் பல இடங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. இதில் பல வகைகள் நமக்கு கிடைக்குது.
பெருங்கற்கால கல்வட்டம் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பெருங்கற்கால கல்வட்டம் குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.